நபிசுல்லாசம் அவர்களுடைய தோழர்களில் ஒருத்தர் வந்து கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட இருந்த பல தோழர்கள் பல கஷ்டங்களை சந்திச்சாங்க. ஆனால் இந்த இப்போ நான்லாம் அனுபவிக்கக்கூடிய இந்த மாதிரி செல்வமோ எதுவுமே அனுபவிக்காமல் போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து முழுமையான கூலியை கொடுத்துட்டு, நான் இப்போ இந்த செல்வத்தையெல்லாம் பார்த்துட்டேனே, எனக்கு இந்த எந்த கூலியும் இல்லாமல் ஆக்கிடுவானோன்னு சொல்லி நான் பயப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த செல்வங்கிறது நமக்கு தேவையில்லை, வாழ்வாதாரத்துக்கு தேவையே தவிர மற்றபடி அதிகப்படியான செல்வத்தை அல்லாஹ் இப்போ கொடுத்துட்டான்னு சொன்னால் நாளைக்கு வந்து மறுமையில் எனக்கு பங்கு இல்லாமல் ஆயிடுமோ அப்படின்னு பயப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை இருந்தது. அதனால் திறந்த வெளியில் அவருடைய வீட்டில் திறந்த வெளி பகுதியில் அவருடைய மிச்ச செல்வத்தையெல்லாம் வச்சார், தேவைப்படுறவங்கெல்லாம் எடுத்துக்கங்கன்னு சொன்னார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து இப்போ இந்த செல்வத்தையெல்லாம் இப்போ பார்க்குறோம், ஆனால் முஸப் இப்னு உமைர் அப்படின்னு சொல்லி ஒரு தோழர், அந்த முஸப் இப்னு உமைர் வந்து மிகப்பெரிய பணக்காரர். என்ன, அவருக்கு அவ்வளவு செல்வங்கள் இருந்தது. அவ்வளவு அவர் சின்ன குழந்தையாக இருந்தபோது கூட அவருக்கு மிக உயர்ந்த விலை உயர்ந்த ஆடைகளை எல்லாம் அவங்க பெற்றோர் அணிந்து வச்சாங்க அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில். ஆனால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த செல்வமெல்லாம் வராது இல்லையா, ஏன்னா அவங்க யாரும் இவங்களை ஏற்றுக்கொள்ளலை. அதனால் மிக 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 எளிமையான ஒரு வாழ்க்கையை நடத்தினார். கடைசியில் ஒரு யுத்தத்தில் அவர் வந்து ஷஹீதாகி போன போது அவருக்கு போர்த்துவதற்கு ஒரு முழுமையான உடை கூட இல்லை, முழுமையான ஒரு துணி கூட இல்லை. ஸோ அவருடைய தலையை போர்த்தினால் கால்கள் வெளியே தெரியும், காலை போர்த்தினா தலை வெளியே தெரியும். இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அவர் வந்து எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தார், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் வந்து இவ்வளோ பெரிய எளிமையான வாழ்க்கையையும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையும் அனுபவிச்சார். அவருக்கு கஃன் துணி கூட, அந்த மரணத்துக்கு பிறகு அவருடைய உடலை மறைக்கக்கூடிய கஃன் துணி கூட ஒரு முழுமையான துணி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. கடைசியாக நபிசாசன் சொன்னாங்க, தலையை மறைத்து விடுங்கள், கால் பகுதியில் அந்த புற்களை போட்டு மூடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு நிலைமையை சந்திச்சாங்களே, அவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்களே, நாங்கள் வந்து இப்போ இன்னும் அதுக்கு பிறகு இவ்வளோ காலம் நான் வாழ்கிறேன், இந்த செல்வத்தையெல்லாம் நான் பார்க்குறேனே, நாளைக்கு வந்து மறுமையில் எனக்கு நீ உனக்கு செல்வமெல்லாம் இங்கே உலகத்திலே கொடுக்கப்பட்டு விட்டது, எனக்கு மறுமையில் எதுவும் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு இரையச்சம் உடையவராக, இந்த உலக செல்வத்தின் மீது ஆசை இல்லாதவராக, பற்றற்றவராக கபாப் ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசி காலத்தில் அவர் கிட்டத்தட்ட மரணமடைய போகிற ஒரு சூழலில் அவர் வந்து வீட்டில் இருக்கார். அவருடைய தோழர்கள் வந்து பார்க்க வர்றாங்க. அப்போ இவர் வந்து அழுகிறார். என்ன, எதுக்கு அழுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய செல்வத்தில் ஒரு 80,000 திர்ஹம் இன்னும் இருக்குது, நான் அதை எதுவும் கட்டி வைக்கல, மறைச்சி வைக்கல, அதை இந்த மக்களுக்கு கொடுத்துருங்க. அப்போ அந்த மரண நேரத்தில் அவர் சொன்னார், இதை பாருங்கள், எனக்கு ஒரு கஃன் துணி இருக்குது. அதுவே அவருக்கு பெருசாக தெரியுது. அதாவது கஃன் துணிங்கிறது இறந்து போனதுக்கு பிறகு இது பண்ணுறதுக்காக, உடலை போர்த்துவதற்காக உள்ள துணி. எனக்கு முழுமையான கஃன் துணி வேறு இருக்குது. ஆனால் அங்கே முஸ்அப் இப்னு உமைர் அவர் இறந்து போன போது, அவர் ஷஹீதாக்கப்பட்ட போது அவருடைய உடலை மறைப்பதற்கு கூட முழுமையான துணி இல்லையே, அப்படி நிலைமை இருந்ததே அப்படிங்கிறத எண்ணி அவர் வந்து வருத்தப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஹிஜ்ரி 37வது ஆண்டில் கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்தாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுக்கு பிறகு அவங்க வந்து பொது மையவாடியில் அடக்கம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன காரணம்னு தெரியல. அவருடைய உள்ளத்தில் இதுமாரி தனியாக கொண்டு போய் என்னை ஒரு இடத்துல அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி அடக்கம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிஃபின் போர்னு சொல்லி சிஃபின் யுத்தம், அந்த சிஃபின் யுத்தம் முடிச்சுட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வர்ற வழியில் புதுசாக இந்த இடத்துல ஒரு 7 கபர் இருக்கே என்ன அப்படின்னு கேட்கும்போது கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொது மையவாடியில் அடக்கம் பண்ண வேணாம்னு சொல்லி இந்த இடத்துல அடக்கம் பண்ண சொன்னாங்க. அவருடைய அடக்கத்தலமும் அதை தொடர்ந்த சில தோழர்கள், அவருடைய தோழர்கள் சில பேர் சொன்ன அடிப்படையில் இந்த கபர்கள் இங்கே இருக்குன்னு சொல்லும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த துக்கத்தோடு அங்கே வந்து துவா செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய கருணை வந்து இந்த கபாப் மேலே ஏற்படட்டும். அல்லாஹ் வந்து அவனுடைய பாதையில் போரிட்டவர்கள், அவனுடைய பாதையில் தியாகம் செய்தவர்கள், அவனுடைய பாதையில் உழைத்தவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய கூலியை ஒரு காலமும் வந்து இல்லாமல் ஆக்குவதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து துவா செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.